வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே மின்சாரம் தாக்கி ஆறு வயதான மக்கனா யானை உயிரிழப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே சந்தானப்பள்ளி ஏரி பகுதியில் உணவுக்காக நீர்நிலைகளை தேடி வந்தபோது ஏரி பகுதியில் உள்ள தாழ்வான மின்கம்பியில் இருந்து மின்சாரம் தாக்கியதால் ஆறு வயது மக்கானா யானை உயிரிழந்தது. யானை உயிரிழந்தது தொடர்பாக வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். தமிழ்நாடு கர்நாடகா எல்லை மாவட்டமான கிருஷ்ணகிரியில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டி வனப்பகுதி அமைந்துள்ளது. காட்டு யானைகள் இடம்பெயர்வது வழக்கம். சில நேரங்களில் இடம்பெயரும் காட்டு யானைகள் வனப்பகுதிக்குள் புகுந்து பயிர்களை நாசம் செய்வதும் வாடிக்கையாக இருந்து வருகிறது. இதற்காக வனத்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள சந்தானப்பள்ளி ஏரியில் நீர் நீர் நீரை தேடி ஆறு வயது மதிக்கத்தக்க மக்கான யானை வந்துள்ளது. அப்போது ஏரி பகுதியில் மிகவும் தாழ்வான மின்கம்பத்தில் இருந்து மின்கம்பி உரசியதால் மின் மின்சாரம் தாக்கி ஆறு வயது மக்கான யானை உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து கிராம மக்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் யானையின் உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்பொழுது வெயில் காலம் என்பதால் யானைகள் நீரை தேடி ஊருக்குள் வரக்கூடும் என்பதால் வனத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் சிவபிரகாஷுடன் செல்வம்.